போயிடுச்சா?
3 ரூபா.
யார் மகாலிங்க? 49.
வெறும் 15 ரூபா, 20 ரூபா, 1
47 ஒன்று.
நம்மது போயிடுச்சா?
ரூபா, 2
49,
நம்மது போயிடுச்சா?
ரூபா, 3 ரூபா, 4
47.
இல்லை, பிஎஸ்ஆர் மாதிரி போட்டுருக்காங்க, சிஎஸ்ஆர் விட்டாங்க.
ரூபா, 5 ரூபா, 25 ரூபா எம்சி.
49, 47 MC.
ஆமாம், நம்மது போயிடுச்சாம்மா?
பீச்சக்கடை 49.
நம்மது போட்டாச்சாம்மா?
முடிச்சாச்சா?
ஆ சரி அம்மா.
அது வெறும் 12 ரூபா, 5 ரூபா, 16 ரூபா, 17 ரூபா, 17 ரூபா, 16 ரூபா எம்சி எழுதுறோம்.
16 MC 49. முதல்ல எடுத்துக்க. ஏ ரவி 8 கிலோ.
3 ரூபா தூக்கி போடு.
கருப்பு.
கருப்பு காம ஆனா காம
ஆனா காம 64.
64, 65. சரி, வெறும் 15 ரூபா, 16 ரூபா, 16 ரூபா, 16 ரூபா விற்க.
64 65, 64 65 டிகே 16. அம்சுகோடி 60 ரூபா. 60.
எங்கிட்டு போட்டோம்டா. சரி, வெறும் 15 ரூபா, 16 ரூபா, 17 ரூபா, 20 ரூபா, 1 ரூபா, 2 ரூபா, 23 ரூபா, 23 ரூபா சிஆர்பி.
60 சிஆர்பி போட்டு விட்டுக்க.
நானா தான் முடிக்கிறேன்.
34.
இல்லை, 3 ரூபாய் காய் போட்டுக்கலாம் அவருக்கு.
ஏ சித்தி பாரு, எம்சி பாரு, கோச்சு பாரு.
சரி, வெறும் 18 ரூபா, 15 ரூபா, 16 ரூபா, 17 ரூபா, 18 ரூபா, 18 ரூபா விற்க.
நான் வீடியோவில் எனக்கு சும்மா இப்படி பிடிக்கிற மாதிரி பிடிச்சி அப்படியே வச்சு கொடுத்தா
34 விகே.
ஏய் எடுத்திருக்கேன்,
அந்த வீடியோ எல்லாம் பார்த்தேன் நான். ஒரு இடத்துல கூட நான் இல்லை.
எடுத்திருக்கேன்டா.
6 16.
தமிழ்லைன் வச்சுருக்கேன் பேசாம.
நீ வைக்கலன்னு வச்சுக்க, உனக்கெல்லாம் இருக்குது.
முன்னாடி போ.
5 ரூபா,
16.
வெண்டிக்காய் எவ்வளோ இல்லையா?
கருத்துலேயே கெட்ட கெட்ட வார்த்தையில திட்டுவேன்.
5 ரூபா, 5 ரூபா.
வெண்டிக்காய் எவ்வளோ இல்லையா?
ஓ, நல்ல வேலையெல்லாம் போகுன்னு அன்னைக்கு சொன்னேன்னா இல்லையா?
26 கனி.
ஆமாம்.
26.
அது காசி
வெறும் 14 ரூபா, 16 ரூபா, 18 ரூபா, 19 ரூபா, 20 ரூபா, 20 ரூபா எம்சி.
26 எம்சி.
மீனா 3 கிலோ. ஆமா, 26 26.
26 26 விலை 20.
சரி, வெறும் 20 ரூபா, 25 ரூபா, 25 ரூபா விற்க.
3 கிலோ.
3 கிலோ.
22 முத்துக்காம 22.
ஏன முத்துக்காமைய ஒரு மாதிரி வச்சு.
ஏழு வெறும் 15 ரூபா, 16 ரூபா, 18 ரூபா, 20 ரூபா, 1 ரூபா, 2 ரூபா, 22 ரூபா.
எத்தனை கிலோ மாமே? 22.
அபி
22.
26 ஆனா குமார்.
20 ரூபா சிஆர்பி.
சிஆர்பி, அது சிஆர்பி பா, சிஆர்பி.
சிஆர் கூட 26 ஆனா குமார்.
22. 26 ஆனா குமார்.
ஏழு வெறும் 15 ரூபா, 16 ரூபா, 16 ரூபா, 17 ரூபா, 17 ரூபா சிஆர்பி.
26 சிஆர்பி.
23 39 KM பரமே.
பாப்பா என்ன எடுக்கலையா?
23 39 KM பரமே.
அவ்வளோ இருக்கு, வியாபாரம் மோசமாயிடுச்சா?
ஏழு வெறும் 15 ரூபா, 16 ரூபா, 17 ரூபா, 17 ரூபா சிஆர்பி.
என்ன அப்படி ஓடுனா என்ன அர்த்தம்?
23 39. 26 டி கேசமேனா.
பி காசிமாயன் 18.
18.
யாருக்கா போடா கிளம்புது நம்ம இல்லையா?
18.
ஏழு வெறும் 15 ரூபா, 16 ரூபா, 17 ரூபா, 18 ரூபா, 19 ரூபா, 20 ரூபா, 20 ரூபா எம்சி.
எம்சி. எம்சி. 18 MC.
சோதிவாண்டியா.
சோதி வாண்டி.
28 திவ்யா.
என்ன வேலை இல்லாம போச்சு.
ஏழு வெறும் 15 ரூபா, 18 ரூபா,
நோனை முடிஞ்சாலும் அந்த ஓனம் என்ன 3 நாளைக்கு ஓடுச்சு.
28.
ஆ ஆ
ARS 44.
அது சும்மா முகூர்த்தத்துக்கு வந்து தான் இருக்கு அப்படி பார்த்தா.
ஏழு வெறும் 15 ரூபா, 15 ரூபா, 16 ரூபா, 16 ரூபா, 16 ரூபா விற்க.
44 விகே.
நர்வின் 20.
1 ரூபா, 3 ரூபா, 2 ரூபா.
புடலங்காய் என்ன விலை?
23.
23 கருவினு.
ஏ நண்பா, புடலங்காய் என்ன ஆச்சு?
ஏழு வெறும் 15 ரூபா, 16 ரூபா, 16 ரூபா சிஆர்பி.
ரெண்டு போடுறியா? அதுல ரெண்டு தான் போடுறியா?